இந்திய எறும்புத்தின்னி அல்லது இந்திய அலங்கு என்பது எறும்பை விரும்பி உண்ணக்கூடிய உயிரினமாகும். இது இந்தியா, இலங்கை, நேபாளம், பூடான் ஆகிய நாடுகளின் சமவெளிகள், மலைகள் போன்ற இடங்களில் காணப்படுகிறது. இது பூனை அளவு கொண்டதாகவும், ஆனால் சற்றே நீளமான உடலும் நீண்ட வாலும் கூர்மையான முகம் கொண்ட கூரிய நுண்ணறிவுள்ள விலங்கு. மற்ற பாலூட்டிகள் போலல்லாமல் இதன் உடல் முழுக்க உள்ள செதில்கள் இதற்கு பாதுகாப்பு கவசமாக பயன்படுகிறது. உடலில் உள்ள முடிகளே காலப்போக்கில் செதில்களாக மாறியிருக்கலாம் என ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். பிற விலங்கிடமிருந்து தன்னை பாதுகாக்க ஒரு இரும்பு குண்டு போல தன்னை சுருட்டி கொள்ள முடியும். இதற்கு நல்ல உடல் வலு இருப்பதால் சுருட்டி கொண்ட உடலை இயல்பான நிலைக்கு விரிப்பது நம்மால் இயலாத செயல். இதன் செதில்கள் நிறம் இதன் வாழும் சூழலில் பூமியின் நிறத்தை பொறுத்து மாறுபடுகிறது. இது பகலில் நிலத்தில் உள்ள பொந்துகளிலும் பாறை இடுக்குகளிலும் மரப்பொந்துகளிலும் சுருண்டு உறங்கும். இருட்டிய பின் இரை தேட கிளம்பும். எறும்பு, கரையான், ஈசல் போன்றவற்றை மட்டுமே உணவாக உட்கொண்டு உயிர் வாழக்கூடியது. இதன் முன்னங்கால்களில் உள்ள நீளமான மழுங்கிய நகங்களால் மண்ணை தோண்டி எறும்புகளையும் மரங்களில் ஏறி மர எறும்புகளையும் பிடித்து உண்ணும். இவற்றுக்கு பற்கள் கிடையாது. பசை கொண்ட நீண்ட உருண்டையான நாக்கை புற்றின் உள்ளே விட்டு எறும்பு, கரையான் ஆகியவற்றை பிடிக்கும். இது ஒரே ஒரு குட்டியை பெற்றெடுக்கும். இதன் குட்டி கரடி குட்டி போலவே தாயின் முதுகில் சவாரி செய்யும். இந்திய எறும்புத்தின்னி இலங்கையில் மழைக்காடுகள் மற்றும் சமவெளி முதல் நடுத்தர மலைகள் உட்பட பல்வேறு காடுகளில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது புல்வெளிகள் மற்றும் இரண்டாம் நிலை காடுகளில் வாழ்கிறது. மேலும் வறண்ட நில பகுதிகள் மற்றும் பாலைவன பகுதிகளிலும் வாழும் வகையில் தகவமைப்புகளை கொண்டுள்ளது. ஆனால் அதிக தரிசு, மலைப்பாங்கான பகுதிகளை விரும்புகிறது. இலங்கையில் இது ஆயிரத்தி நூறு மீட்டர் உயரத்திலும் நீலகிரி மலைகளில் ரெண்டாயிரத்தி முந்நூறு மீட்டர் உயரத்திலும் காணப்பட்டது. இது வலைகளை தோண்டுவதற்கு ஏற்ற மென்மையான மற்றும் மணல் நிறைந்த மண் பகுதிகளை விரும்புகிறது. இந்திய எறும்புத்தின்னி இறைச்சி மற்றும் செதில்களுக்காக வேட்டையாடப்படுவதால் அச்சுறுத்தலுக்கு உள்ளாகியுள்ளன. இவை உள்ளூர் மக்களால் அதிகமாக பயன்படுத்தப்பட்டு அழிக்கப்படுகிறது. ஆனால் பன்னாட்டு அளவில் அதிகளவில் வர்த்தகம் செய்யப்படுகிறது. எறும்புத்தின்னி பல்வேறு பகுதிகளில் உணவு மற்றும் மருந்தின் ஆதாரங்களாக மதிப்பிடப்படுகின்றன. செதில்கள் பாலுணர்வு தூண்டலாகவோ அல்லது மோதிரங்கள் அல்லது அழகு பொருட்களாக பயன்படுத்தப்படுகின்றன. தோல்கள் மற்றும் காலணிகள் உட்பட தோல் பொருட்களை உற்பத்தி செய்ய இதன் தோல் பயன்படுத்தப்படுகின்றன. பெரும்பாலான நாடோடிகள் மற்றும் பயிற்சி பெற்ற உள்ளூர் வேட்டைக்காரர்களால் வேட்டை நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகிறது. காடுகள் அழிக்கப்படுதல் இதன் அழிவுக்கு முக்கிய காரணமாக அமைகிறது.
இது போன்ற அமேசிங் ஃபேக்டை தெரிந்து கொள்ள நமது ட்ரிபிள் ஃபைவ் Story சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.